வணக்கம் மக்களே, இந்த ரெண்டு ஹீட்டர்ஸ் மட்டும் போதும் பாகிஸ்தானை சமாளிக்க அப்படின்னு பாகிஸ்தான் முன்னாள் வீரர் தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான போட்டி செப்டம்பர் மாதம் துபாயில நடக்க போகுது. மொத்தம் எட்டு அணிகள் பங்கேற்கக்கூடிய இந்த தொடர் டி டுவெண்டி ஃபார்மேட்ல நடக்க போகுது. இந்திய அணியோட ஸ்குவாட் இன்னும் அறிவிக்கப்படல. அஜித் அகர்கர் தலைமையில பயிற்சியாளர் கௌதம் கம்பீர், கேப்டன் suryakumar yadav இதுக்கான பேச்சுவார்த்தையில கடந்த ஒரு வாரமா ஈடுபட்டு வரதா கூறப்படுது. இந்த ஆசிய கோப்பையில இடம்பெறும் வீரர்கள் தான் அடுத்த ஆண்டு நடைபெறும் டி டுவெண்டி உலக கோப்பைக்கான அணியில இடம்பெற அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. யார் யார் இடம்பெறுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில எழுந்திருக்கு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில கிட்டத்தட்ட எட்டு வீரர்களுடைய இடம் உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மீதம் இருக்கக்கூடிய ஏழு பேரோட இடத்துக்கு தான் கடுமையான போட்டி நிலவுவதா கூறப்படுது. இந்த தொடர்ல இந்திய அணியுடைய கேப்டனா suryakumar yadav தொடர இருக்காரு. சமீபத்துல இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்த நிலையில பிசிசிஐயோட பிட்னஸ் டெஸ்ட்ல தேர்ச்சி பெற்றிருக்காரு. கடந்த சில தொடர்கள்ல இந்திய அணியுடைய கேப்டனா இருந்த suryakumar yadav இந்த தொடர்லயும் கேப்டனா செயல்படுவாரு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில suryakumar yadav, hardik pandya, அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஹர்ஷ்தீப் சிங் இவங்களுடைய பெயர்கள் நிச்சயமா இடம்பெறணும்னு எதிர்பார்க்கப்படுது. பதினஞ்சு பேர் கொண்ட அணியில எட்டு வீரர்களுடைய இடம் உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மீதம் இருக்கக்கூடிய ஏழு வீரர்களுக்கான இடத்துக்கு தான் கடும் போட்டி நிலவுது. சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், சிவம் துபே, பும்ரா, ஸ்ரேயாஸ் ஐயர், முகமது சிராஜ் மற்றும் subhman gill. இந்த தொடர்ல இவங்கெல்லாம் இடம்பெறுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற கேள்வி நிலவுது. காரணம், இவங்க எல்லாருமே டி டுவெண்டி அணியில அப்பப்போ இடம்பெற்று நீக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சஞ்சு சாம்சன் கடந்த சில தொடர்கள்ல இந்திய அணிக்கு விக்கெட் கீப்பிங் மற்றும் ஓபனிங் பேட்ஸ்மேனா இருந்துட்டு வராரு. சில போட்டிகள்ல சதமடிச்சும் இருந்தாலும் தொடர்ந்து ரன்ஸ் அடிக்க தவறி வராரு. இங்கிலாந்து அணிக்கு எதிராக நடந்து வந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்ல ரன்ஸ் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டாரு. இதனால அவருடைய இடம் கேள்விக்குறியா இருந்துச்சு. ஓபனிங்ல subhman gill களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. சமீபத்திய இங்கிலாந்து தொடர்ல டெஸ்ட் அணியுடைய கேப்டனா சிறப்பா விளையாடிய subhman gill திரும்பவும் டி டுவெண்டி அணியில இடம்பெறுவார்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல சிறப்பா பந்து வீசி இருந்த சிராஜ் திரும்பவும் டி டுவெண்டி அணியில வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த ஆண்டு பிப்ரவரி நடைபெற்ற சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல சிராஜ் இடம்பெறல அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. அதோட பணிசுமை காரணமா பும்ரா ஆசிய கோப்பையில இருந்து விலக வாய்ப்புள்ளதாகவும் கூறுறாங்க. இருந்தாலும் இது குறித்து முழுமையான தகவல் எதுவுமே கிடையாது. ஆசிய கோப்பை முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனடியா மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர் நடக்க இருக்கிறதுனால பும்ராக்கு ஓய்வு கொடுக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு நடைபெற்ற I P L தொடர்ல பஞ்சாப் அணியுடைய கேப்டனா இருந்த ஸ்ரேயாஸ் ஐயர் சிறப்பா செயல்பட்டிருக்காரு. அவருடைய அதிரடியான ஆட்டம் அணிக்கு பக்கபலமா இருந்திருக்கு. இதன் காரணமா அவர் திரும்பவும் டி டுவெண்டி இந்திய அணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அதோட சிவம் தூபே மற்றும் ரிங்கு சிங் இந்த ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல்ல ரன்ஸ் அடிக்க ரொம்பவே சிரமப்பட்டாங்க ரெண்டு பேருமே. இதனால மிடில் ஆர்டர்ல இவங்களை எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பிசிசிஐ தீவிரமா ஆலோசிச்சுட்டு வரதாகவும் கூறப்படுது.
இந்த நிலையில பாகிஸ்தான் முன்னாள் வீரர் அக்தர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, hardik pandya மற்றும் suryakumar yadav இவங்க ரெண்டு பேர் மட்டுமே போதும் டீம் ஜெயிக்க வைக்கிறதுக்காக. பாகிஸ்தான் இப்போ ஃபார்ம் அவுட்ல இருக்காங்க, அவங்க வெஸ்ட் இண்டீஸ் கிட்ட எல்லாம் தோக்குறாங்க. கண்டிப்பா இந்த டீமை வச்சுக்கிட்டுலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்தியாவுக்கு தான் கப்பு, அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த ரெண்டு ஹீட்டர்ஸ் மட்டும் போதும் பாகிஸ்தானை காலி பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அக்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.